வணக்கம் biggbossseason eight. So இன்றைக்கி ராயனோட ஃபேமிலியிலேருந்து வந்தாங்கங்க. ஸோ ராயனை வந்து அவங்க அக்கா தனியாக அலை கற்றுக்கிட்டு போய் வச்சு அவன் அவன் மனசில் வந்து ஒரு பூகம்பமே கிளப்பி விட்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அந்தளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி விட்டு போயிட்டாங்க. நீ வந்து பெரிய அனலைஸ் பண்ணி விளாண்டுக்கிட்டு இருக்க, பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணுற, நீ தான் வந்து டாஸ்க்லேயே எல்லா டாஸ்க்கையும் சிறப்பாக விளாண்ட ஒரே ஆள் நீ தான், நீ தான் டாஸ்கோட பீஸ்ட்டு அப்படின்ட்டாங்க. எப்பாடி என்னடா இது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே அதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க வெளியே, நீ தான் டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு. ஸோ யாரா சொல்கிறா அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீ அந்த தனியாக வந்து விளாடு, யாரையும் நம்பாத, ஜாக்லினையும் நம்பாத, சௌந்தர்யாவையெல்லாம் சுத்தமாக நம்பாத அப்படின்ட்டாங்க. ஸோ நீ வந்து அந்த கேங்லேருந்து ஃபஸ்ட்டு வெளியே வந்து விளாடு. ஸோ அப்போ தான் உன்னோடைய கேம் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். நீ அந்த கேமில் விளா அந்த கே கேங்குக்குள்ளேயே இருக்கிறதுனால உன்னோடைய கேம் வந்து வரமாட்டேங்குது, உன்னுடைய ஓவர் செட் பண்ணுறாங்களோ அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. நிறையா பேர் வந்து நீ வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வின் பண்ணதை வந்து நிறைய பேருக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ முத்துக்குமரனும் நம்ம மஞ்சரியும் வந்து பின்னாடி போய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல கூட நம் உங்கள் ஜாக்லின் வந்து ரெக்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒருவேளை நம்ம விளாண்டுருக்கோம், அவனுக்கு கொடுத்துருக்கக்கூடாதோ அந்த அளவுக்கு திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டிஃபெண்ட் பண்ணி பேசலை உனக்காக. ஸோ அதனால் நீ வந்து யாரையும் நம்பாத, அவங்கவுங்க அவங்கவுங்க கேமை விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, நீ வந்து உன்னோட கேமை விளாடு, திருப்பியும் போய் அதுக்குள்ளே போய் விழுகாத அப்படிங்கிறது மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் உண்மைதாங்க அது. ஆனால் பேசியிருக்காங்க. இப்போ கூட ஜாக்லின் கூட பேசிகிட்டு இருக்கும்போது அதை சொல்கிறாங்க, ஆமாம் அவங்க சொல்ல தான் செஞ்சாங்க, மஞ்சரி கூட சொன்னாங்க, நம்ம ராயன்லாம் விளாடவே இல்லை, லாஸ்ட் நாள் இறங்கி விளாண்டது நீ தான், ஸோ அது உனக்கு தான் போயிருக்கணும் அப்படின்னு வந்து மஞ்சரி சொன்னாங்க. முத்துக்குமரன் அதான் சொன்னார். அதனால நான் கொஞ்சம் ரெக்ரெட் பண்ணேன், ஒருவேளை நான் விட்டுருக்கக்கூடாதோ, ஈஸியாக விட்டுருக்கக்கூடாதோ அப்படின்னு வந்து நான் ரெக்ரெட் பண்ணேன் அப்படின்னு வந்து ஜாக்லின் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க உண்மையை. பட் அது நடந்தது உண்மை. ஸோ அதனால தான் அவங்க வந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க. ராயனோட அக்கா வந்து ராயன்ட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க, போட்டு விட்டு போயிட்டாங்க, ஒரு கொளுத்து கொளுத்து விட்டு போயிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீ நம்புறதா இருந்தால் தீபக்கை மட்டும் நம்பு, வேறு யாரையுமே நம்பாத. ஏன்னா தீபக் தான் அவனை பற்றி எதுவும் பேச மாட்டேங்கிறாப்புல. ஸோ அவர் தான் உனக்கு நல்லதுன்னு நினைக்கிறதுனா அவர் ஒரு ஆளாக தான் இருக்கும் இந்த வீட்டில். ஸோ தீபக்கை மட்டும் நம்பு, வேறு யாரையுமே நம்பிடாத. அப்புறம் அவங்க அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, தயவுசெய்து இந்த மசாஜ் பண்ணுற வேலையெல்லாம் பண்ணாத தம்பி, அதெல்லாம் அசிங்கமாக இருக்குது, நான் உன்னை அப்படிலாம் வளர்க்கலை, ஸோ பார்க்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால் அந்த வேலையெல்லாம் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மசாஜா யாரை யாரா யாரையா இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தா அப்புறம் தான் தெரியுது சௌந்தர்யாவாக இருக்குமோ அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சின்ன டவுட் வருது. ஸோ அது ஒன்று. ஸோ அடுத்து வந்து அவங்க அக்கா வந்து சொன்னாங்க, சொன்னதுன்னா அந்த முரண்பாடில் வந்து சொல்லிட்டாங்கல்ல. ஸோ அவங்க டேரெக்டாகவே சொல்லிட்டாங்க. ஸோ எங்கள் தம்பி வந்து நாமினேஷன் பாஸ் வின் பண்ணது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு வந்து நிறையாவே கேட்டாங்க. ஏன் அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது மாதிரி தனியாக போய் பேசினாங்கல்ல பின்னாடி ஜாக்லின்ட்ட போய் அதை வச்சு கேட்டுட்டாங்க. அடுத்து வந்து ஐயன்ட்ட அவங்க போகும்போது சொல்லிட்டு போனது, நீ வந்து கோல்டன் டிக்கெட் நீ தான் வின் பண்ணணும், அது ரிசர்வ்டான ஆள் நீ மட்டும்தான் அப்படின்ட்டாங்க. இந்த யாரும் அந்த இறங்கி ஆட மாட்டாங்க, நீ தான் அதுக்குரிய ஆள், ஸோ நீ இந்த கப்போடு தான் வரணும் அப்படின்னு நிறையா சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு வர்ற ஃபேமிலி எப்படி இருக்காங்க அப்படின்னு. ராணாவோட ஃபேமிலி வருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். See you.